ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம போயிட்டு அண்ணியார் பார்த்து மீட் பண்ணி பேசிட்டு வந்தோம். நான் மட்டும் இல்லை, எல்லா பாமர மக்கள் எல்லாருமே சந்திக்கக்கூடிய ஒரே ஒரு தலைவர் நம்மளுடைய அண்ணியார் தான். எல்லாத்து கூடயுமே கூப்பிட்டு பேசுவாங்க. யாருக்குமே வாய்ப்பு கிடைக்கல அப்படின்லாம் எதுவும் கிடையாது. நம்ம முயற்சி செய்தால் எல்லாருமே பார்க்கலாம். பார்க்கணும்னு சொல்லிட்டா அவங்க அடிமட்ட தொண்டர்கள் முதல் பொதுமக்கள் வரையும் யார் யாரெல்லாம் பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்களோ அவங்க எல்லாத்தையுமே கூப்பிட்டு உட்கார வச்சு பேசுவாங்க நம்ம அண்ணியார். எனக்கு ஒரு மூணு நாலு மாசமாவே அண்ணியார் அதுக்கு முன்னே பார்க்கணும்னு சொல்லிலாம் அழைப்பு வந்திருந்தது. நான் போகும்போது அண்ணியார் வந்து அங்கங்கே அவங்களுக்கு மீட்டிங் அது மாதிரிலாம் இருக்கும். ஏன்னா அவங்க எவ்வளோ ஒரு பெரிய தலைவர், நம்ம வந்து சும்மா சாதாரணமாக ஒரு தொண்டர் நான், அவங்களாம் எவ்வளோ பெரிய தலைவர். அதனால் நானும் போவோம். ஒரு டைம் போனோம், பார்க்க முடியல, ஒரு சில டைம் மீட் பண்ண முடியல. ஆனால் அண்ணியார் தொடர்ச்சியாக ஒவ்வொரு மாதமும் மாதத்திற்கு இருமுறையாவது சமரன் சார் மூலியமா எனக்கு உடனடியாக தகவல் வரும். சார் அண்ணியார் சொன்ன உடனே உடனடியாக கால் பண்ணி சொல்லிட்டே தான் இருப்பார். இந்த முறை செவ்வாய்க்கிழமை வந்து நைட்டு சார் கால் பண்ணார். அவர் கால் பண்ணும்போது அண்ணியார் வந்து உங்களுக்கு டைம் கொடுத்துருக்காங்க, வியாழக்கிழமை பன்னெண்டரைக்கு மீட் பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அண்ணியார் அது மட்டும் சொல்லாமல் அடுத்த நாள் காலையில் சமரன் சாரை கால் பண்ணி அவங்க கண்டிப்பாக வராங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு அதையும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒர்க் ப்ரெஷரு, அரசியல் மீட்டிங் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் சாதாரண ஒரு தொண்டர் பொதுமக்கள் எல்லாத்தையுமே மைண்டில் வச்சுக்கின்னு அவங்களுக்கு பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. நம்மளாம் வந்து சாதாரண மக்கள், ஆனால் நம்மளாம் கூப்பிட்டு அனுசரித்து பார்க்கக்கூடிய ஒரே தலைவர், மக்களோட மக்களாக பழகிறது வந்து நம்ம அண்ணியார் தான். வேற ஒரு தலைவர்கள்லாம் ஃபோனில் செல்ஃபி எடுத்தாலோ இல்லை பக்கத்தில் நெருங்கி போனாலோ இல்லை காரை தொட்டாலோ அதை தூக்கி உடச்சி போகிற ஆட்கள் தலைவர்களாக இருக்கிற காலத்தில் அனைத்து மக்களையுமே சந்தித்து எல்லாத்துக்கிட்டுமே நல்ல அந்த பொலிவுடன் சிரிப்பு சிரிப்பு பொலிவுடன் பேசக்கூடிய ஒரே ஒரு தலைவர் நம்மளுடைய அண்ணியார் தான். அங்கே போயிட்டு நான் நிறைய வியப்பான செய்தியெல்லாம் பார்த்தேன். நிறைய அதெல்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணி ஷேர் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறோம். நாங்கள் அங்கே எங்களுக்கு பன்னெண்டரைக்கு டைம் கொடுத்துருந்தாங்க. அண்ணியார் டுவெல் டுவெல் ஓ கிளாக் முன்னாடியே வந்துட்டாங்க. வந்துட்டு கேப்டனுக்கு பூஜைலாம் பண்ணிட்டு சாப்பாடெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டு நாங்கள் ஒரு ஓரமாக நின்றுருந்தோம். ஆனால் ஆஃபீஸில் தான் இருக்க சொன்னாங்க. ஒரு ஓரமாக நின்றுருந்தோம். அண்ணியார் அது எப்போ பார்த்தாங்கன்னு தெரியல. நாங்கள் ஆனால் பார்த்த மாதிரியே தெரியல அண்ணியார், ஆனால் பார்த்துட்டு இருக்காங்க. நாங்கள் கீழே போயிட்டு ஆஃபீஸில் வெயிட் பண்ணியிருந்தோம். எங்களை வந்து வெயிட் பண்ண சொன்னாங்க. ஆனால் அண்ணியார் வந்து போன உடனே எங்களை கூப்பிட்டு பேசணும்னு அவங்களுக்கு அவசியம் இல்லை. எவ்வளோ ப்ரெஷர் இருக்குது. அவங்க கேமராவில் பார்த்துட்டே இருந்திருக்காங்க கீழே என்னென்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நாங்கள் அங்கே வெயிட் பண்ணி ஒரு சில ஆளுங்கிட்டலாம் பேசியிருந்தோம். சும்மா கீழே நானும் என்னுடைய மனைவியும் கீழே பேசியிருந்தோம். அப்போ அங்கே என்ன நடக்குதுன்னா ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட மக்கள் அவங்க எல்லாருமே லெட்டர் எழுதிட்டு பல குறைகளை எடுத்துட்டு வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. நான் நின்றுருந்தேன். என்கிட்ட வந்து ஒரு அம்மா, சார் இது எழுதி கொடுங்க அப்படின்னாங்க. எனக்கு என்னம்மா எழுதி கொடுக்க சொல்றீங்க, என்ன எழுதணும் அப்படின்னோம். அவங்க வந்துக்குன்னு எங்களுக்கு எழுத படிக்க தெரியாது, நான் வந்து வேலைக்கு போக முடியல அப்படின்னு. வேலைக்கு போக முடியலன்னா இதுக்கெல்லாம் ஒரு லெட்டர் எழுதுவாங்களான்னு ஏன்னா எனக்கு தெரியாது. அது மாதிரி சும்மா சரி எதனாலம்மா வேலைக்கு போக முடியல, எதுக்காக லெட்டர்னு கேட்டோம். சார் இல்லை, என்னுடைய குழந்தையால வந்து நடக்க முடியாது, நான் அந்த குழந்தையை விட்டுட்டு வேலைக்கும் போக முடியாது. இது மாதிரி பல லெட்ரு நான் வந்து ரெண்டு லெட்டர் எழுதி கொடுத்தேன். இன்னும் நிறைய பேர் வந்து லெட்டர்ல எழுதிட்டு வந்து உக்காந்துருக்காங்க. எல்லாத்துக்குமே அந்நியார் உதவி செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அவங்க வந்து நம்மளுடைய கட்சியை சார்ந்தவர்கள் இல்லை, பொதுமக்கள், நம்மளுடைய கட்சிக்காரங்க வந்து எல்லா மக்களுக்குமே யாருக்குமே இல்லைன்னு சொல்லவே இல்லை. எல்லாத்தையுமே மீட் பண்றாங்க. நம்ம எப்படி ஹாஸ்பிட்டலில் டோக்கன் போட்டு உக்காந்துருக்கோமோ அது மாதிரி எல்லாருமே வெயிட் பண்றாங்க. அந்த நம்பிக்கை வந்து இருக்கு. நம்பிக்கை இருக்கிறதுனால தான் நாலு மணி மூணு மணி வரையும் வெயிட் பண்ணி அந்நியாரை மீட் பண்ணி பார்த்துட்டு போறாங்க. நான் வந்து ரெண்டாவது லெட்டர் எழுதும் போது எனக்கு குமார் அண்ணன் வந்து அவரு உடனடியாக வந்து அந்நியார் உங்களை கூப்பிடுறாங்க, மேலே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போயிட்டாங்க. ஆனா ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து இது மாதிரி உதவி கேட்டு வந்து டெய்லி, இது வந்து வெளியே யாருக்குமே தெரியாது. வெளியே சாப்பாடு போடுறாங்க, கேப்டனுக்கு பூஜை பண்ணுவாங்கன்ற விஷயம் மட்டும்தான் தெரியுமா தவிர உள்ள நடக்கக்கூடிய விஷயங்கள் யாருக்குமே தெரியாது. அதை வந்து கேப்டன் எப்படி உதவி செய்யும் போது விளம்பரப்படுத்தலையோ அந்நியார் அந்த விஷயத்தை விளம்பரப்படுத்தலை. இப்போ வந்து மீடியா மொபைல் பிரச்சாரம் தான் நாட்டில் நடக்குது. அப்படி இருக்கும் போதுமே செல்போனில் எடுத்த ஒரு வீடியோ போட்டதில்லை, எந்த ஒரு பதிவையும் போட்டதில்லை, யாருக்கிட்டையுமே கேட்டதில்லை. அப்படி இருக்கிற காலத்துல இது வேற ஒருத்தராக இருந்தால் கூட போயிட்டு ஒரு சாப்பாடு வாங்கி கொடுத்தாவே அவங்கள வீடியோவை எடுத்து அவங்கள என்னென்னமோ பிரபலம் பண்ணிக்கக்கூடிய காலத்துல இப்போ நம்ம அந்நியார் வந்து எந்த ஒரு விளம்பரமே இல்லாத ஒரு நாளைக்கு, அதுவும் இன்னைக்கு கூட்டம் கம்மின்றாங்க. கம்மியாக இருக்கும்போதே ஒரு ஐம்பது அறுபது பேர் இருக்காங்க பல உதவிகளை கேட்டு. அப்போ இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்போது எவ்வளோ இருப்பாங்க? கம்மினா ஆயிரம் பேர்த்துக்கு மேலே இருக்காங்க அங்கேயே சாப்பாடு வாங்கிட்டு அது மாதிரி வாங்குறவங்க ரெகுலரா. அப்புறம் அந்நியார் உடனடியாக கூப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு மேலே போனோம். போயிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணோம். அந்நியாருடைய ரூமுக்கு வெளியே வெயிட் பண்ணோம். அவங்க சொன்ன டைம் வந்து டுவெல் தேர்ட்டி. எங்களுக்கு ஒரு டென் மினிட்ஸ் தான் லேட் ஆச்சு. ஒரு டென் மினிட்ஸ் தான் லேட் ஆச்சு. ஆனால் அதுக்கே அந்நியார் வந்து உடனே எங்களை வந்து குமார் அண்ணங்கிட்ட சொல்லி அவங்கள வர சொல்லுங்க அப்படின்னாங்க. அப்புறம் சுதீஷ் அண்ணா, பார்த்தசாரதி அண்ணா எல்லாமே உள்ளே வந்ததுக்கு அப்புறம் தான் எங்களையும் உள்ள கூப்பிட்டாங்க. வாங்கன்னு சொல்லிட்டு அந்நியார் நாங்கள் போன உடனே அந்த டோ ரூமுக்குள்ளே போக கூட இல்லை, எக்ஸ்கியூஸ் இது மாதிரி கேட்கும் போதே அந்நியார் எழுந்துட்டாங்க. அப்படியே சிங்கம் மாதிரி கேப்டன் மாதிரி இருந்தாங்க. நேரில் பார்க்கும்போது அவ்வளோ வீந்தட்டு நான் பார்க்கும்போதே அந்நியார் உடனடியாக அவங்க எழுவணும்னு ஒன்றும் அவசியமே இல்லாமல சின்ன வயசுல சின்னவங்க உடனே சிரிப்பு பொலிவுடன் ஒரு கால் மணி நேரம் மன திருப்தியுடன் அண்ணியார்கிட்ட பேசுனது என்னுடைய வாழ்நாளில் மறக்க முடியாத ஒரு தருணம். ஃபஸ்ட்டு போன உடனே வேட்டி சேரி எனக்கும் என்னுடைய மனைவிக்கும் கிஃப்டாக கொடுத்தாங்க. காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும். அண்ணியார்கிட்ட நான் முதல் வைத்த கோரிக்கை, நம்மளுடைய கேப்டனை பற்றியும் நம்ம கழகத்தை பற்றியும் தவறுதலாக பேசுகிறவங்கள அவங்கள வந்து விடக்கூடாது அண்ணி, அதுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் நோட் எடுத்துகிட்டு போயிருந்தேன். அண்ணியார் இருந்துக்கிட்டு என்ன நோட்டோட வந்துட்டீங்கன்னு கேட்டாங்க. அண்ணி இது மாதிரி தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டு நல்லா சாதாரணமாக தான் பேசிட்டு இருந்தாங்க. நானும் சொன்னேன், அண்ணி இது மாதிரி தான் பிரச்சனை, அவங்கெல்லாம் இது மாதிரி பண்ணணும், பேசவே முடியாது நம்மளால், அது என்னால் முடியும், அது மாதிரி இதெல்லாம் திறமெல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் கொஞ்சம் அப்படின்னு சொன்னோம். அண்ணியார் வந்து அது எனக்கு மட்டும் சொல்ல, நம்மளுடைய தொண்டர்கள், ரசிகர்கள், நிர்வாகிகள் எல்லாத்துக்கும் சேர்த்தி தான் ஒரு பதிலை சொல்லியிருக்காங்க. நம்மளுடைய கேப்டனை பற்றியும் நம்மளுடைய கழகத்தை பற்றியும் தவறுதலாக யார் பேசினாலும் யார் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் யாரும் நாம் விட்டுறக்கூடாது, அவங்களுக்கு சரியான பதிலடி இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டாங்க. நீ ஒன்றும் இல்லை, உங்களுடைய உத்தரவு இருந்தால் போதும் அப்படின்னும். இது இதுக்கு வந்து உத்தரவே கேட்க தேவையில்லை, நீ என்ன பண்ணுமோ நீ பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கழகத்தை பற்றி யாரும் தப்பாக பேசிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக அனுமதி கொடுத்தாங்க. அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோவாக நான் சொல்கிறேன் என்னென்ன பண்ணணும்னு சொல்லிட்டு. அது அந்நியார்கிட்ட பர்மிஷன் வாங்குன்றதுக்கோசரம் தான் இவ்வளோ நாள் நான் வெயிட் பண்ணியிருந்தேன். உடனடியாக அந்த அதோட டீட்டெயில் கேட்டு மேனேஜர்கிட்ட அனுப்பி உள்ளா போய் இன்னும் கொஞ்ச நேரம் பேசியிருந்தோம். ஒரு சில விஷயங்கள்லாம் அந்நியாரும் கேட்டாங்க, இது மாதிரி சொல்லியிருந்தோம். உடனடியாக நீங்கள் ஐடி விங்கில் ஜாயின் பண்ணுங்க அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் நான் பிறந்ததுலேருந்து அவருடைய தொண்டனாக இருக்க தான் ஆசைப்பட்றேன். இருந்தாலும் அந்நியார் சொல்லிட்டாங்கன்றனால சந்தோஷமாக சரி சிரித்தோம். அந்நியாரும் சிரிச்சுட்டே நிறைய விஷயங்கள்லாம் பேசியிருந்தோம். அது ஒவ்வொரு வீடியோவில் நான் பின் வரும்போதெல்லாம் சொல்லிகிட்டே இருப்பேன். அப்போ அங்கே நடக்கும்போது எல்லா லைனாக நாங்கள் உள்ளே இருக்கும்போதே நிறைய பேர் வந்து லெட்டரோட வெயிட் பண்ணி ஒவ்வொருத்தருக்குமே சும்மா வந்த உடனே வெளியே போங்க அப்படின்லாம் கிடையாது. அவங்களுடைய பிரச்சனையை நான் கண் கூட பார்த்தது, அவங்களுடைய நான் வெயிட் பண்ணும்போது அவங்களுடைய பிரச்சனையை முழுசாக கேட்டு உடனடியாக மேனேஜரை கூப்பிடுறாங்க. அவங்களுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணி திருப்தியாக அனுப்புகிறாங்க. அதனால தான் அவ்வளோ மக்கள் வராங்க. ஆனால் இது யாருக்குமே தெரியாது. அப்புறமா எங் என்னை வந்து உள்ள எங்கள் ரெண்டு பேர்த்தையும் நீங்கள் சாப்பிட்டு தான் போகணும், எல்லாத்துக்குமே வெளியே மதிய டைமில் அடுப்பெரியது நாட்டுக்கே தெரியும். ஆனால் ஒரு மீடியாவிலும் எடுத்து யாரும் போட மாட்டாங்க. விளம்பரமும் நம்மளுடைய கட்சிக்காரர் சும்மா போட்டோ எடுத்து போடுறதோட சரி.
ஆனால் ஆஃபீஸ்க்குள்ளே இருபத்தி நாலு மணி நேரமும் அடுப்பு எரிஞ்சிட்டே தான் இருக்குது. இது நிறைய பேர்த்துக்கு தெரியவே தெரியாது. உள்ளே வெளியே சாப்பிடாதவங்களாம் உள்ளே சாப்பிட்றாங்க. அண்ணியார் வந்து திருப்பி திருப்பி மூணு டைம் சொன்ன விஷயம், சாப்பிட்டு தான் போகணும், இவங்களை உடனடியாக சாப்பிட வைங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணியார் திரும்ப வந்து நாங்கள் நல்லா ஒரு சில விஷயம்லாம் உங்களுக்கு பின்னாடி சொல்கிறோம். திரும்பவும் வெளியே போகும்போதும் கூப்பிட்டு முன்னாடி அவங்கள சாப்பிட வச்சு தான் அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு மேனேஜரை மீட் பண்ணி எல்லா விஷயத்தையும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அவங்களுக்கு லைனாக உட்காந்துட்டே இருக்காங்க நிறைய பேர். அப்புறம் போயிட்டு நல்லா திருப்தியாக சாப்பிட்டோம். அண்ணியார் ரூமுக்கு பக்கத்தில் இருந்தாட்ட சாப்பிட வச்சாங்க. சாப்பிட்டு மேனேஜர் சார்கிட்ட போயிட்டு எல்லா டீட்டெயிலுமே சொன்னோம். அவங்களும் எல்லாமே அண்ணியார் வந்து அவங்கக்கிட்ட இன்னும் நிறைய விஷயம் கேட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒன் உடனே ஒரு ரெண்டு மணி நேரம் நிறைய மக்கள் ஏன்னா பார்க்குறாங்க. அப்புறம் ஆம்ஸ்ட்ராங் ஐயா இருக்கார்ல, அவங்களுடைய மனைவி அவங்களும் வந்திருந்தாங்க. அவங்கள எல்லாத்தையும் மீட் அவங்கெல்லாம் மீட் பண்ணிட்டு இன்னும் ஏழை எளிய மக்கள் எல்லாத்துக்கும் உதவி செஞ்சுட்டே இருக்காங்க. நான் பார்த்து வியந்துட்டேன். அப்போ கேப்டன் அப்போ கேப்டனுடைய அந்த இதுதான் வந்துச்சு. அது எப்படி சொல்றதுன்னு தெரியல. ஒரு செகண்டை வியந்துட்டேன் நான், எப்படி தான் இப்படி அண்ணியார் இருக்காங்க, இப்படி பண்றாங்க. ஒரு நாமளே யாருக்காச்சும் ஒரு சும்மா ஒரு சின்ன விஷயம் செஞ்சாவே வாட்ஸ்அப்பில் பிடிச்சி ஸ்டேட்டஸ் வச்சிடறோம், நிறைய விஷயங்கள் பண்ணுறோம். ஆனால் சாதாரணமாக எல்லாத்துக்குமே இது மாதிரி பண்ணுறது அப்படியே வீப்பு கேப்டன் இன்னும் கொஞ்சம் நம்ம அப்படியே தாங்கி பிடிக்கிற அளவு ஆயிடுச்சு. அதனால நேரில் பார்க்கும்போது எல்லாத்துக்குமே அந்த இது இருக்கும். இந்த விஷயங்கள் வெளியே யாருக்குமே தெரியாது. நிறைய விஷயங்கள் உதவிகள்லாம் உள்ள நடந்துகிட்டே தான் இருக்கு. அதுக்கப்புறமா கீழே போட்டோ பிடிக்கும் போதும் அண்ணியார் திரும்பவும் ஒரு டென் மினிட்ஸ் என்கிட்ட பேசினாங்க. உறுதியாக இருக்கணும், எனக்கு ரொம்ப ஒரு மோட்டிவேட், அதாவது ரொம்ப மோட்டிவேட் கொடுத்தாங்க. நீங்கள் வந்து திறமையாக பண்ணுறீங்க, தொடர்ந்து இதை நம்ம பண்ணிகிட்டே இருக்கணும், எல்லா நாளையும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள்லாம் சொன்னாங்க. உறுதியாக வந்து ச எதுவாக இருந்தாலும் சமரன் சார்கிட்டையும் மேனேஜர் சார் குமார் செந்தில் அண்ணா அவர்கிட்டையும் நம்பர் கொடுத்துட்டாங்க. நீங்கள் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உடனடியாக அவங்கள கால் பண்ணி எந்த செய்தியாக இருந்தாலும் சொல்லுங்கள், பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டென் மினிட்ஸ் எனக்கு மோட்டிவேட் கொடுத்தாங்க. என்னுடைய மனைவியை தோளில் தட்டி கொடுத்து நல்லா வாழ்த்துனாங்க. இன்னும் அதோட சந்தோஷம் நம்மளுக்கு எதுவுமே கிடையாது. நிறைய விஷயம் சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு பின்னாடி வர வர சொல்கிறேன். இதுக்கு மேலே வந்து நம்ம கேப்டன் பற்றியும் நம்ம கழகத்தை பற்றி யாருமே தப்பாக பேச முடியாது. அதுக்கான ஆப்ஷன்லாம் வச்சுருக்கோம். நான் திரும்ப திரும்ப சொல்கிறோம். ஆனால் இது மாதிரி ஒரு தலைவி தலைவர் நாட்டில் வந்து பிடிக்காத ஒரு ஆள் இருக்காங்க அப்படின்னா அவங்க மனநிலை பாதிக்கப்பட்டவராக தான் இருக்குன்றதை நான் இந்த நேரத்தில் உறுதியாக சொல்கிறேன். ஏன்னா நல்லது பண்ணுறவங்களுக்கு காலமே கிடையாது, கெட்டது பண்ணுறவங்களுக்கு தான் இந்த நாட்டில் காலம் இருக்குது. நிறைய பேர் சொல்லுவாங்க, நல்லது பண்ணுறவங்களுக்கு வந்து கடவுள் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து நூற்றுக்கு நூறு உண்மை கிடையாது. ஏன்னா கேப்டன் பண்ணாத நல்லது கிடையாது, அந்நியார் செய்யாத நல்லது கிடையாது நாட்டுக்கு. ஆனால் வேற ஒரு தலைவர் போய் சாதாரணமாக மீட் பண்ண முடியுமா? யாராலையுமே மீட் பண்ண முடியாது. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அந்நியர் எல்லா மக்களையுமே அரவணைக்கிறாங்க. அரவணைச்சு இன்னும் தமிழ்நாட்டில் எல்லா தொண்டர்களையுமே நீங்கள் எல்லாருமே பார்க்கலாம், யாருமே பார்க்க முடியாதுன்னெலாம் இல்லை. என்னையெல்லாம் தொடர்ந்து, நான் சாதாரண ஒரு ஆள், என்னையெல்லாம் பார்க்கணுன்னு அந்நியார் தொடர்ந்து நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு பார்க்குறாங்க. அந்த அளவுக்கு வந்து மைண்டில் வச்சுட்டு தொண்டர்களுடைய பிரச்சனையும் உடனடியாக அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. யாருக்கும் அந்நியாருக்கு தெரியாதுன்னு மட்டும் எந்த விஷயமும் நினைக்காதீங்க. ஃபேஸ்புக்கில், யூடியூப்பில் நீங்கள் பேசக்கூடிய விஷயம் எதுவுமே பார்க்கறதில்லன்னு நினச்சிடாதீங்க. அந்நியார் எல்லா விஷயத்தையும் நோட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. யா யார் யாருக்கு என்னென்ன டைமில் என்ன பண்ணணுமோ அது உங்கள் முயற்சியால் கிடைக்கும். உங்களுடைய ஆனந்த விகடனுடைய ஃபோட்டோகிராஃபர் அவருடைய அப்பாவும் வந்து ஹார்ட் அட்டாக்ல இறந்துருப்பார் போல். ஆனால் அந்நியார் போயிட்டு மீட் பண்ண உடனே அவங்களுக்கு வந்து சமரன் சார்கிட்ட சொல்லி அவங்களுக்கு என்ன செய்யணுமோ அது எல்லாமே செஞ்சு முடிச்சிருங்க, எல்லா உதவியுமே செய்யுங்க, நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரொம்ப உதவி பண்ணியிருக்காங்க. இது மாதிரி தான் எல்லாத்துக்குமே உதவி பண்ணுமே வந்து அந்நியாரை சந்திக்கலாம்.
எல்லா மக்களுவாங்க.
உங்களுடைய பின்புலம் எல்லாமே வந்து அந்நியார் கேட்டு தெரிஞ்சுப்பாங்க. உடனடியாக வந்து நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டாலையும் கூப்பிட்டு உங்களுடைய முயற்சி செய்தோம்னா கண்டிப்பாக அவங்களுக்கு தெரிய வந்துருச்சுன்னா கண்டிப்பாக கூப்பிட்டு பேசுவாங்க.
ரொம்ப உதவி
உதவி பண்ணது சமரன் சார், அவருக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். Thank you sir.